நான் யார் தெரியுமா?
யாரு?
மோடி எங்க தாத்தா,
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஸ்டாலின் எங்க அப்பா.
என்ன பண்ணலாம்?
ஆ, இப்போ ஃபோன் பண்ணனா போதும்.
என்ன பண்ணலாம்? அச்சிக்கு வாய மூடு. ரெண்டு பேருமே அம்மா கையில இருக்கிறாங்கடா பையா. அம்மா கையில இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன மேடம் இப்படி ஆடுது உங்களுக்கு?
ஆட்டு வண்டா, ஏன் இஷ்டம்டா?
கரண்ட் ஆஃபீஸில் இப்படி எல்லாம் ஆட்டுற.
ஏய், நம்மளது ஸ்ட்ராங்கு.
அச்சிக்கு வாய மூடு. டேய், நான் யார் தெரியுமா? நான் யாரு எனக்கு தெரியாமலே எடுத்து வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
ஏய், அது மாதிரி சொல்லாத, எனக்கு ஆட்டோ டோக்கு வரும்.
இருந்து என்ன புண்ணியம்? சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாரண்டா நீ, சாவுடா.
என்ன மேலே கை வைக்கிறா?
வெப்பேன், தர முடியாதுடா.
ஏய், பில்லு கொடு. ஏமாத்தலாம் பார்க்குறீங்க.
ஏய்
கரண்ட் ஆஃபீஸில் நீ வேலை செய்யறா.
பாவாடா. டேய் இங்க பாருடா, நான் யார் தெரியுமா?
நல்லா தூக்கி கட்டு.
ஏய்
ஆணினா எத்தாவது அடிக்கலாம் அப்படின்னா காரமா இருக்கும். எங்க ஆயா பாவாடை தேவடியா முட்டை எதுக்கு தான் லிங்கி பக்கத்துல காய வச்சாச்சு? இன்னேத்துக்கு என்ன இப்படி துவைக்க மூத்திரம் நாத்தம் அடிக்கிறதா இது?
வேலை
எத்தனை நாள் தான் இதே காட்டுறது. நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்றீங்க? சென்டிங் அதிகம் வாங்குறீங்களா? அட்ஜஸ்ட் பண்ணி
இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
இருந்தாலும் யாரு காசு இருந்தா சி யார் யாரு?
காசு இருந்தால் தா, இல்லை என்றால் சி. தாசிடா, தாசி,
தாசி.
தாசிடா உங்க அம்மா.
எங்க அம்மா தாசியா? தாசி
டேய் நான் தாசிடா.
தாசின்னா தேவடியா தானா?
ஏய் வாய் மேல போடு.
ஆமா.
தேவடியா வீட்லயே ஆயிரத்தி ஐம்பது ரூபாவை கட்டிட்டான்.
ஐயோ
ஐயோ, என் பணம் போய்தாவாப்பா. அம்மா தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தேவடியா உனக்கு தெரியாத கட்டிட்டுன்னு. மேடம் மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
என்னடா என்ன பண்ணலாம்டா?
பில்லு இல்லாத போனா ஹெல்பர் பீஸ்கார பிடிக்க போடுவான், ஊம்பு இருண்டு போடும். மேடம் மேடம், எதனா வேலை இருந்தா போட்டு கொடு.
என்ன பண்ணலாம்? வேலையா? என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போது? என் பணம் எம்மா கங்கம்மா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துக்கிறியோ? லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போ. எம்மா வெடி அஜித்து கையை ஒட்டிக்கிட்டு வந்து உக்காந்துங்கிறான் அம்மா. இயக்குனர், நாளை இயக்குனர்.
இங்க வா. இருந்தாலும் பார்த்தா பாவமா இருக்கிறேன். எலும்புதோலும் என்னடா பையா, பார்த்தா பாவமா இருக்கிறேன்.
ஏய், என்ன மேல கை வைக்கிறா?
பணம் கொடுத்துக்கிறையா? பணம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எங்க ஒன்னாலும் வைப்ப.
எங்க கொடுத்துட்டியா?
ஐம்பது ரூபாய் கைச்சிக்கன்னா
ஏய் இருந்தாலும் உன்னை பார்த்தா பாவமா இருக்குது.
பாவமாக்குது.
என்ற செய்தியா?
அம்மா அம்மா,
ஏய்,
ம்
நீ துரியோதனம் படுகளம் பார்க்கணும். நீ அவர்
ஆமா கோவாலுக்கு
அது ஏற்ப முடியாது அம்மா.
இருந்தாலும் டேய் உனக்கு வேலை வேணும், அங்க வாடா. என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
என்ன பண்ணுவீங்க எட்டு போய் நீங்க? என்ன வேலை?
என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
எத்தனை ஆம்பளைங்களா?
ஆமா,
இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கிறேன் போல.
அவங்கள ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒருவர் அல்ல ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
ஒரு ஒரு ஆளா டோக்கன் போடணுமா? நானா?
நீதான் டாபர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்? டாபூர் மாமாவா?
ஆமாண்டா.
அமெரிக்காவிலேருந்து நான் வந்த வேகன்னா என் பேண்ட் என்ன, என் சட்டை என்ன? டாபர் மாமா வேலையா? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை. எம்மா நான் ஒரு டாபுருங்க.
அதேதான் அதேதான். நீ ஒரு டாபுரு தான். ஏய், என்ன பார்க்கிற?
ஐ துணியெல்லாம் வந்துட்டுக்குது பாருங்க அதுக்கு.
சால் சால் போட்டு வந்து பாரு.
மறிடி
நியாயமா இது?
என்ன மறி என்ன பண்றா?
ஏங்க இது நியாயமா இது பண்றது?
ஆ, என்ன
நானா டாபரு?
நீதான் டாபரு?
என்ன பண்றது? பணத்தை கொடுத்துட்டு டாபர் மாமா வேலை பார்க்குறேன்னு நாடகம் முடிச்சு தெருவை இறங்கி போனோன்னா சொல்லுவாங்க. சொல்லுங்க, இதோ போறான் பார்த்தியா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை. நான்
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
மறிடி
இன்னாடி தேவையா வாய் பொங்கலா இருக்குதும்மா குழந்தைங்களுக்கு போயிட்டு வெளியே வெளியே. நீ தாங்க மாட்டேன் உன்னை ஒரு மணி நேரத்துக்கு. தம்பியா ஏய் ஏன் சரி பைத்தியக்காரனா நானு?
பைத்தியக்காரி.
இங்க வாம்மா.
என்னடி
ஐயோ டிஏ ஆக்கிட்டாங்களா எனக்கு. ஃபோன் நம்பர் கொடுக்கடா, அடுத்த மாதம் போய் வரேன் நான்.
எனக்கு அமௌண்ட் கொடுக்குதா?
ஏம்மா
என்னடா
எனக்கு அமௌண்ட்டு. ஓ இந்த வர இருப்பா, இதோ வர இரு. புக்கை ஃபுல்லாக இருக்குது, அப்புறமா பார்க்கலாம். ஏம்மா உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்ன? அப்படியா?
இந்த ஓரிக்கையில் யாரு எனக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்டு கரண்ட் பில்லு கட்டியிருப்பேன் நீ.
எங்க பா இருக்காங்க பத்தியே சின்ன பையன் இருக்கான் பண்றேன்.
என்ன ரேட்டுன்னு சொல்லு. சின்ன பசங்க,
இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ்.
குட்டி பசங்களுக்கெல்லாம் சும்மா போனா போனி ஆகுமா?
என்ன பண்ணலாம்? ஏ நல்லா ஐடியாடா.
சாக்லேட் வாங்கிக்கலாம். எவ்வளோ ஐடியா. பாவாடி யாண்டி மெரிப்ப அவ்வளோ ஒருத்துக்கு அடியாதரா. ஐயோ பொம்மைக்காரனா வர மூச்சு.
அப்படியே இந்த அறியாத பசங்களுக்கெல்லாம் ஐம்பது நூறு அதிகம்டா பையா.
அம் ஐம்பது ஐம்பது ரூபாவா? ஐம்பது ரூபாவா?
அதுவே போதும்டா.
நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு ஏமாத்திக்கிறேன். காய்ச்சி பத்தி
இந்த வயசான தாத்தாக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்.
வயசான தாத்தாவுக்கெல்லாம் அடிக்க முடியா முண்டை. இன்னைக்கு நாளைக்கு நம்ம உட்காந்துக்கிறேன். அந்த ஆளு அந்த ஆளு இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறேன். எவன் தாக்க அர்த்தா இருப்பான் அவன்.
அடிச்சு வாய முடு. இந்த அறியாத பசங்களாம் வரத்துட்டு போறது டக்குனு டக்குன்னு போயிடுவானுங்கடா.
தக்கு புக்குனா?
டக்குனு டக்குன்னு போயிடுவானுங்க.
ஆமா,
ஆனா வயசான தாத்தா மாட்டி இசுப்பாங்கடா பையா.
கீசி போடுவியா நீயா? ஐயோ ஏழு வாட்டி கீ போடா ராஜா நீ உக்காரு.
யார் வராங்க பார்த்து ஓடு.
எங்கே சென்று விட்டான் என் அந்தரங்க காதலி?
ஐயோ அம்மா, இந்த கோலத்துல பார்த்தா எங்க கூப்பிடுவான் தெரியும்.
யாரு நீ? ஏய் யாரு? என்ன செய்றீங்க? ஏய்
மேல கை வைக்க சூறு அடிப்போம். நண்பா நண்பா, என்ன தெரியலையா?
என்ன நீ பண்ற?
வர்றான்.
ஆட்டேட்டு ஏண்டா என்னடா பண்றது? கூசட்டிய என்ன பண்ற?
பூசடி தான் கும்மிரி தள்ளிட்டாங்க என்ன.
என்ன வேலை உனக்குங்க?
என்ன வேலையா? ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது போச்சு.
ஆயிரத்தி ஐம்பதா?
கரண்ட் பில்ல கட்டோ எப்படியா வீட்டுக்கு வந்து
ஏய் இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை? என்னடா வேலை உனக்குங்க?
என்ன கேக்குறிய? உனக்கு என்ன? சைலண்ட் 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 சைலண்ட்.
எனக்கு
உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தான் தினந்தோறும் இந்த இடத்தில் வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலியா?
ஆமாண்டா,
யார் அத? கட்சியில உன் காதலியா?
எனது காதலை காய்ச்சல.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான்.
ஏய் கரண்ட் பில்லா என்னடா?
மச்சான் ஜெயா மாமா வந்துக்கிறாரு.
ஓடியா ஓடியா ஓடியா.
என்னங்க
மாமா வந்துக்கிறாரு.
என்னங்க அத்தான் வந்துட்டீங்களா? ஏன் உச்சி மண்டல சூரியன் உன்னை நான் பார்க்கல. உச்சி மண்டல
தேடி வந்தாலே விருங்குது டருங்குது டர்.
கை தொடும் தூரம் பார்த்தவனே.
சுந்தரனே ஏ சுந்தரனே.
மியா பூனை நீ மீச கட்டியானே பானை நாம நானே புள்ளு கட்டி இங்கே என் மேல பட்டு மந்திரக்காரா மாய மந்திரக்காரா அப்பாவியா மூஞ்ச வச்சு அங்க இங்க கைய வச்சு.